Hello everyone, this is Purushot from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து நாளைக்கு லீவு. ஸோ அதனால் பேக் டெஸ்ட் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக HAL வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சில லேர்னிங்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து எப்போ வந்திருக்கான்றதை முதல்ல பார்த்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் ஆகும், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 1.25 வச்சுக்கோங்க. ஸோ கேட்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா இல்லைன்னா வச்சுங்களேன் போர் அடிக்கும், ஒரு மாதிரியாக போர் அடிக்காது. ஸோ கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா 2018 ஏப்ரல் மாதம் வந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்ட் இருக்குது. என்ன கான்செப்ட்னா புதுசாக இது லேர்ன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ட்ரெண்ட் லைன் கான்செப்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ட்ரெண்ட் லைன்ட்டு, சரிங்களா? இந்த இடம் இருக்குல்ல, இங்கே ஒரு டச்சு, இங்கே ஒரு டச்சு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு டச்சு, இந்த டச் இருக்குல்ல, இந்த டச்சு வரும்போது சின்னதாக ஒரு ஸ்டாப் லாஸ் போட்டு எடுத்திங்கன்னா ஒரு 10% எடுக்க முடியும், சரிங்களா? உங்களோட ரிஸ்க் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். ஸோ ஓகேங்களா? ரிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ரிஸ்க்கு தான், கிட்டத்தட்ட ஒரு என்ன எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும், ஒரு 5%, ஒரு 2% கூட இருக்காது. ஆனால் ரிவார்டு இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டாப் லாஸ் போட்டு வெறும் 2% தான், 1:5, கிட்டத்தட்ட 1:6, சரிங்களா? இதுதான் அந்த ட்ரெண்ட் லைன் கான்செப்ட். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் பாட்டம் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஃபார்ம் ஆகிட்டு அப்புறமா இங்கேருந்து கீழே இறங்கியிருப்போம் இந்த ஜனவரியில், அதுக்கப்புறம் கொரோனாவில் இதுவாகியிருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டபுள் பாட்டம் உருவாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% வந்து ஏறி இருக்கும். 35 நாளில் 50%ன்றது சரியானது. இதுமாரி வரும்போது கொஞ்சம் கவனமாகவே இருங்க, ஏன்னா கிட்ட வரும்போது கரெக்டாக பிரேக் அவுட் ஆகும், சரிங்களா? ஒரே ஒரு வரினா இந்த விக்கு தான். இந்த விக்கு கூட ஓரளவுக்கு ஓகே தான், பட் அதுக்கும் மேலே தான் இருக்குது. ஓகே, பிரேக் அவுட் ஆகும்போது தைரியமாக போங்க, சின்ன ஸ்டாப் லாஸ். இதுமாதிரி டபுள் பாட்டம் வந்துதான், ஏன்னா அது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுறது. ஏன்னா OFSஸ்லாம் நம்ம கரெக்டாக பார்த்துருக்கோம், சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே கான்செப்ட் தான், ட்ரெண்ட் லைன் கான்செப்ட்டு. இந்த இடத்துல பாருங்கள், ஃபஸ்ட்டு டச் நமக்கு தெரியாது, செகண்ட் டச்சும் நமக்கு தெரியாது, தேர்டு டச் வந்து நமக்கு தெரியும், ஓகேங்களா? சின்ன ஸ்டாப் லாஸ் போட்டு இந்த இடத்துல போட்டிங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள், ஒரு 20%. எத்தனை நாளில் பாருங்கள், கிட்டத்தட்ட எத்தனை நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாளில் 20%ன்றது நல்ல ஒரு ரிட்டர்ன் தான், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறது. இந்த ட்ரெண்ட் லைன் வந்து கான்செப்ட் யூஸ் பண்ணி பாருங்கள். இறக்குறது 2%, ஆனால் பெறுறது 1:, கிட்டத்தட்ட 1:10, ஓகேங்களா? அதுக்காக தான் இது, ஓகேங்களா, போட்டிருக்கேன், சரிங்களா? யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் தான் இதை பண்ண முடியும். பிகினராக இருந்தால் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். ஏன்னா சில சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அங்கேருந்து இறக்குனாலுன்னு நினச்சிங்களேன், செம ஃபாஸ்ட்டாக இறக்கிடுவானுங்க. ஸோ அதனால் மார்க்கெட் கண்டிஷன் வந்து பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், நிஃப்டி வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, அப்புறம் இந்த செக்டார் இருக்குல்ல, HAL இருக்குல்ல, HAL வந்து டிஃபென்ஸில் இருப்பான். அப்படி இல்லைன்னா நிஃப்டி நெக்ஸ்ட்டில் இருப்பான். அந்த நிஃப்டி நெக்ஸ்ட்டு எங்கே எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்கான், இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து எடுக்கணும். ஹெச்ஏஎல் வந்து சப்போர்ட்டில் இருக்கான்றதுக்காகலாம் எடுக்காதீங்க. ஏன்னா சப்போர்ட்டில் இருக்கும்போது தான் ஃபாஸ்ட்டாக இறக்குவாங்க. ஸோ கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி தான் எடுக்கணும். ரிசர்ச் மீன்ஸ் ரிசர்ச்னால் பெரிய இதெல்லாம் ரிசர்ச் லெவலில் அது எந்த செக்டரில் இருக்குது, அப்புறம் மார்க்கெட் கண்டிஷன், இது ரெண்டு மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? பார்த்துக்கிட்டிங்களாவே ஓரளவுக்கு நம்ம வந்து தப்பிச்சிடலாம், நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இது பிளைண்டாக போய் எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ 2% இங்கே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு போயிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஃபாஸ்ட்டாக இருக்கலாம். ஓகேவா? அது ரெண்டு அந்த கண்டிஷனை வந்து மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைசிங், ஒரு சின்ன ஒரு ரைசிங்கில் ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி சின்னதாக, அந்தளவுக்கு இல்லை, பட் ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி லைட்டாக வந்திருக்கான். எப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா இந்த லோவர் ஹையர் ஹை ஃபார்மேஷன் தான், தெரியுதுங்களா? இது வந்து லைட்டாக சைன் அப்படி வந்து கிராஸாக வந்திருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், இங்கே இல்லாத எந்த கேண்டில், இங்கே ஒரு கேண்டில் தான் இருக்குது, இங்கெல்லாம் பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள். ஆனால் இந்த இடத்துல மட்டும் பாருங்கள், ஒரு நல்ல ஃபுல்லாகவே பையர்ஸ் வந்திருக்காங்க. இதுமாரி வரும்போது பிரேக் அவுட் ஆகிற சமயத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெண்ட்லைன் கிட்ட இருக்கான். ஸோ அது மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மார்க்கெட் ஓப்பனிங் நல்ல ஒரு பர்சன்டேஜ் பிடிக்க முடியும். ஓகேங்களா? சின்ன ஸ்டாப் லாஸு ஒரு 20%, ஒரு 3 டேஸில் 20%ன்றதுலாம் பெரிய விஷயம். இதெல்லாம் முடிஞ்ச கதை தான். பட் இருந்தாலும் இதேமாரி எங்கேயாவது வேறு ஏதாவது வரும். கான்செப்ட் ஒரே கான்செப்ட் தான், பையர்ஸ் உள்ளே வரப்போகிறதும் ஒன்று தான். என்ன ஒன்று, ஸ்டாக் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி செக் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல இல்லை நீங்களாக அந்த ஸ்டாக் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட பார்க்கலாம். முடியறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா it's okay, but முடிஞ்சதுக்கப்புறம் கூட இதேமாரி ஏதோ ஒரு ஸ்டாக்கில் பார்ப்பீங்க. அப்போ இதை அந்த இது பண்ணுங்கள். சரிங்களா? கேண்டில் ஸ்டிக்ஸை நோட் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கு தான் லுக் அட் the கேண்டில்ன்றேன். இங்கே கிட்ட வரும்போது என்ன சொல்கிறது, ரெசிஸ்டன்ஸ் கிட்ட இதுமாரி ஒரு கேண்டில் வந்தோன்னா கொஞ்சம் தைரியமாக போகலாம். இல்லைன்னா மறுநாள் கூட வெயிட் பண்ணி அது எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தைரியமாக போகலாம். சரிங்களா? அந்த கேண்டில் ஸ்டிக்ஸை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது பிரேக் அவுட் பாருங்கள், பிரேக் அவுட் ஆகிருக்கான். அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன இருக்குது, ஏறி இருக்குது. ஆனால் இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கவே மாட்டான். சரிங்களா? அதுதான் போட்டிருக்கு. பொறுமையாக இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு ஒரு அப்படியே ஏறிட்டே போவானுங்க. ஓரளவுக்கு நல்லா ஏற்றம் தான், கிட்டத்தட்ட 70%. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள், கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இருப்பானுங்களா? எஸ், ஒரு 5 மாதம் இருக்கானுங்க. பட் ஆனால் 50%ன்றது நல்ல இதுதான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன், இது நம்மளுக்கு தெரியாது தான், இந்த இடம் நம்மளுக்கு இந்த இடம் தெரியாது. பட் ஆனால் இங்கெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? இந்த இடத்துல தெரியும். நான் சொன்னல இந்த கான்செப்ட் சொன்னல, மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகும்ன்ட்டு. ஸோ அது இதுதான். மார்க்கெட் கண்டிஷனை பார்க்கணும். மார்க்கெட் கண்டிஷன் பார்க்கலன்னா இறக்கம் தான் செய்யும். சரிங்களா?
இந்த இடத்துல வாங்கியிருந்தீங்கன்னா என்ன ஆகிருக்கும்? மார்க்கெட் கண்டிஷன் அப்போ போய் பாருங்கள் என்ன நடந்திருக்குன்ட்டு. 26 டிசம்பர் போய் பாருங்கள், இதில் போய் பாருங்கள், நிஃப்டியில் போய் பாருங்கள், இல்லை நிஃப்டி நெக்ஸ்ட்டில் போய் பாருங்கள் என்ன நடந்திருக்குன்றதை. இதை நீங்கள் இது ஹோம் ஒர்க்காக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதை போய் பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட எத்தனை நாள், ஒரு ஃபெப்பு 1ஆம் தேதி வரைக்கும், ஃபெப் 1 வரைக்கும் என்ன நடந்திருக்குன்றதை பாருங்கள். நிஃப்டி எந்த அளவுக்கு கீழே இறங்கியிருக்கான்றதை பாருங்கள், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் இப்படி இறங்கியிருக்கான்றது தெரியும். மார்க்கெட் கண்டிஷன் லைட்டாக பார்க்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைன் பாருங்கள், எப்போவுமே கீழே பிரேக் டவுன் ஆகும்போது புல் பேக் ஆகி தான் கீழே இருக்கும். அதையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரைசிங் சேனலில் போயிட்டுருக்கு, ஒரு ரைசிங் சேனலில் போயிட்டுருக்கு. அப்புறமா பிரேக் அவுட், இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஸ்டாக்கை ஒரு மாதிரியான ஸ்டாக் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பிரேக் அவுட் ஆகிடுறான், பிரேக் அவுட் ஆகிட்டுனா ஆகுறான், ரொம்ப சைட்வேஸ் போய் தான் உடைக்கிறானே, சரிங்களா? அது நிறைய வாட்டி ஒரு இதுவாக இருக்குது. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஸ்டாக் தான் எனக்கு தெரிஞ்சு. நான் பேக் டெஸ்ட் பண்ணும்போது இது எனக்கு தெரிஞ்சுது. இங்கே பாருங்கள், பிரேக் அவுட் ஆகும், ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி அப்புறமா இங்கே பாருங்கள் ஒரு அப்படியே கொஞ்சம், ஆனால் மேலேயே தான் போயிட்டுருக்கான். ஆனால் ரொம்ப நாள் எடுக்கான், எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் போகிறான், தெரியுதுங்களா? பிரேக் அவுட் ஆகி உடனே ஃபாஸ்ட்டாக போகலை. இந்த இடம் பாருங்கள், இது பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும் இந்த இடம் பார்க்கும்போது. ஆனால் 110 நாள்ன்றதுன்றது பெரிய டைம், சரிங்களா? இதான் இதுக்குள்ளேயே இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக விற்க தோணும், எமோஷ்னலாக பயங்கரமாக இதுவாகும், சரிங்களா? மற்ற ஸ்டாக்லாம் ஏறும்போது இந்த ஸ்டாக் ஏறாத போது இது பண்ணும். ஏன்னா பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் ரொம்ப சைட்வேஸ் போய் தான் போகுது. இதோட நேச்சரே அப்படி தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்திருக்கான். இப்போ ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி வந்திருக்கான், அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா உடைப்பானுங்க. இதை உடைக்காத வரைக்கும் போகவே போகாதீங்க. அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எந்த பக்கம் உடைக்கிறதுன்ற பொறுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். இதில் ஒரு கான்செப்ட் என்னன்னா, இது நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். எப்போவுமே ஒரு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆகுதுன்னா இந்த இடத்துலேருந்து மேலே போகணும். மேலே போய் இந்த ப்ரீவியஸ் ஹை இருக்குல்ல, இந்த ஐயை உடைக்கணும். இந்த ஐயை உடைக்காத வரைக்கும் போகவே கூடாது. எந்த காரணத்துக்கும் போகவே போகாதீங்க. ஏன்னா பந்தன் பேங்க்கில் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் ஹை உடைச்சிருக்காது, சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறது. எதுக்காக சொல்கிறதுனா தேவையில்லாமல் நம்மளுடைய ஃபண்டு வந்து லாக் ஆகும், சரிங்களா? ரொம்ப பொறுமையை சோதிச்சுட்டு அப்புறமா தூக்குவானுங்க. அதுக்காக தான் சொல்கிறது. ஸோ I hope ஏதோ ஒன்று லேர்ன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறத விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். And thanks for that.